ஐயா எடப்பாடி ஐயா ஜாதகத்தை நம்ம நெட்டில் எடுத்தோம். ஒரு அற்புதமான ஜாதகம். அதாவது இது வரைக்கும் இருந்த தலைவர்களில் ஒரு சில தலைவர்களுடைய ஜாதகங்கள் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி ஒரு பயணம் அப்படின்னு சொல்லலாம். அவர் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து இன்றைக்கி வந்து படிப்படியாக ஒரு ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்து பணியாற்றி படிப்படியாக ஒவ்வொரு பதவிக்கு வந்து இன்றைக்கி முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவிக்கும் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னால் கிடைச்சாலும் அதற்கு பிறகு அவருடைய சுயமாக ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார். இப்போ 2026இல் என்ன பலம் கிடைக்கும் அப்படிங்கிற ஜாதகத்தை பார்க்கும்போது ரிஷப லக்கண ஜாதகம், உத்திர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம், ஒரு தலைமை பலம் வந்து அவர்கிட்ட இருக்கிறதுனால தான் அவர் பின்னால் அந்த ஒரு சொல்லுவாங்க 1.5 கோடி தொண்டர் அப்படிம்பாங்க. அந்த தொண்டர்கள் அவருக்கு பின்னால் அணிவகுத்து உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த அணிவகுத்து உட்கார்ந்துருக்கிறது அந்த கட்சியை என்ன சீரிய முறையில் கொண்டுட்டு போக முடியுமா அப்படின்னா அவர் நிறைய புத்திசாலித்தனமாக சரியான நேரத்தில் பல முடிவுகளை அவர் எடுத்திருக்கிறார். எடுக்க போய் தான் இன்னைக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அந்த அவையிலே என்ன செய்கிறார், தன்னுடைய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு அந்த அவையில் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறார். அதே போல் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தோட செமையாக போட்டி போட்டு அவர் கொண்டுட்டு வரக்கூடிய இதெல்லாம் அவர் இப்போ நடக்கிறது 2021லேருந்து 17 ஆண்டுகள் புதன் தசை. அது வந்து புத்திசாலித்தனமான தசை அப்படின்னு சொல்லலாம். புத்திசாலித்தனமான சில முடிவுகளை எடுக்கக்கூடிய இது சட்டனா முடிவெடுப்பார், கரெக்டான நேரத்தில் முடிவெடுப்பார். அதே போல் தனக்கு பிடித்தவர்களை சரியாக அணைச்சி கொண்டு போகிறதும் பிடிக்காதவர்களை சரியாக ஓரம் கட்டுறதும் இது புதன் தசையோட வேலை. புத்திசாலி, இந்த ஆள் இருந்தால் நம்ம கூட இருந்தால் பலமாக இருக்கும், இந்த கூட்டணி நம்ம கூட இருந்தால் பலமாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே புதனுடையது. அதனால் அவர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சூப்பராக தான் அவருடைய பயணம் இருக்குது. 2026இல் அவருடைய பலம் அதிகமாக தான் இருக்கும். கண்டிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரியான ஒரு கூட்டணி அமைச்சா அந்த இது வந்து நல்ல வந்து திமுகவுக்கு நல்ல போட்டியை போடக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆனால் சரியான கூட்டணியை கடைசி நேரத்தில் வலுவாக அமைப்பார். சரியான டப் ஃபைட்டு கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு உண்டு. இருந்தாலும் இந்த எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிறத அவர் தக்க வைத்துக் கொள்வார் அப்படிங்கிறதையும் இதுவரைக்கும் இருந்ததை விட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னும் கொஞ்சம் பலமான ஒரு கட்சியாக மாற்றுவதற்கும் அவருக்கு 2026இல் அவருடைய ஜாதகம் உறுதுணையாக இருக்கிறது என்பதை இந்த வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.